தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. சாத்தானின் வரலாறு பைபிளின் அடிப்படையில். இந்த சாத்தான் என்று சொல்லக்கூடிய இந்த தீய சக்திகள் ஆரம்ப நாட்களிலே தேவதூதர்களாக பரலோகத்தில் கடவுளோடு சஞ்சரித்தவர்கள்தான். அவர்களுக்கு ஒரு தலைவன் இருக்கிறான். அவன் பெயர் லூசிபர் என்பதாக வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த லூசிபர் நவரத்தினங்களினாலும் விலை உயர்ந்த கற்களினாலும் மிகவும் அழகாக உருவாக்கப்பட்ட, விசித்திர வினோதமாக உருவாக்கப்பட்ட மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு தேவதூதன். அவன் காப்பாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட கேருப், அதாவது மிகவும் வல்லமை நிறைந்தவன் என்பதாக பரிசுத்த வேதாகமம் லூசிபரை குறித்து எழுதி வைத்திருக்கிறது. அவன் தலைமையின் கீழ் அநேக தேவதூதர்கள் இருந்தார்கள். அதாவது எல்லா தேவதூதர்களும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட அளவு தேவதூதர்கள் லூசிபரின் தலைமையின் கீழ் இருந்தார்கள். இந்த லூசிபருக்கு தன்னை குறித்து மிகவும் பெருமையான எண்ணங்கள் வந்துவிட்டது. தான் மிகவும் சக்தி வாய்ந்தவன், மிகவும் அழகானவன் என்பதாக பெருமை வந்துவிட்டது. அதனால் அவன் கடவுளுடைய சிங்காசனத்துக்கு ஆசைப்பட்டான். அதற்கு மேலாகவும் தன்னை உயர்த்தினான். அந்த சிங்காசனத்துக்கு மேலாக என் சிங்காசனத்தை போடுவேன், நான் அங்கே உன்னதமான இடத்திலே நான் அங்கே போய் உன்னதமானவருக்கு மேலாக நான் உயர்ந்து இருப்பேன் என்பதாக அவன் தன் மனதில் நினைத்தான். அதன் விளைவு, அந்த கணமே அவனும் அவனைச் சேர்ந்த கூட்டத்தாரும் அந்த பரலோகத்தில் இருந்து தேவனால் தள்ளப்பட்டார்கள். அவர்கள் நேரடியாக பூமிக்கு வந்து விழுந்து விடவில்லை. அவர்கள் வானமண்டலத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை தங்களுக்கென்று தக்க வைத்து கொண்டார்கள். அங்கே இருந்து கொண்டு அவன் பூமியில் இருக்கிற ஜனங்களை கண்ட்ரோல் பண்ணி தேவனிடத்திற்கு அவர்கள் சேர்ந்து விடாமல் என்னென்ன செய்து தடை பண்ண முடியுமோ அத்தனையும் செய்து அவர்களை தடை பண்ணுகிறான். உதாரணமாக சொல்ல வேண்டுமானால், நான் தான் தேவன், என்னை வழிபடுங்கள், என்னை வழிபட்டால் உங்களுக்கு நான் உலக பிரகாரமாக எல்லா நன்மைகளையும் தருவேன், ஐஸ்வர்யத்தை தருவேன், புகழை தருவேன், நீண்ட ஆயுசை தருவேன், மிகுந்த மன மகிழ்ச்சியை தருவேன், பேரானந்தத்தை தருவேன் என்பதாக பொய்யாக அவன் வாக்குறுதி கொடுத்து ஜனங்களை வஞ்சித்து வருகிறான். இப்படித்தான் பைபிளிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆக தீய சக்திகள் என்று சொல்லக்கூடிய தீய தேவதைகள் ஒரு காலத்திலே தேவ தூதர்களாக பரலோகத்தில் தேவனோடு வாழ்ந்தவர்களாக காணப்படுகிறார்கள். சரி, இதனுடைய நோக்கம் என்ன? இந்த சாத்தானுடைய நோக்கம் என்ன என்றால், ஜனங்களை பரலோகத்துக்கு, அதாவது தேவனிடத்திற்கு சேர்ந்து விடாதபடி அவர்கள் கண்களை குருடாக்கி வைப்பது, முடிவிலே அவர்களை நரகத்தில் தள்ளுவது. இதுதான் நம்முடைய நோக்கம். எந்த ஒரு மனிதனும் சத்தியத்தை அறிந்துவிடக்கூடாது என்பதில் சாத்தான் குறியாக இருக்கிறான். சத்தியத்தை அறிந்து அவன் மனம் தெளிவு பெற்றுவிடக்கூடாது. அப்படி தெளிவு பெற்றுவிட்டால் அவன் கடவுளை அறிந்து, அதாவது ஒரு தூய மனதை பெற்றுக்கொண்டு கடவுளுக்கு சாட்சியாக இந்த உலகத்திலே வாழ்ந்து முடிவிலே அவன் முக்தி அடைந்து பரலோக ராஜ்யம் சென்று விடுவான். அப்படி செல்லக்கூடாது. அவன் மனத்தெளிவு அடையக்கூடாது. அவன் சத்தியத்தை அறிந்து கொள்ளக்கூடாது. அவன் இந்த உலகத்தில் இருக்கிற சிற்றின்பங்களை அனுபவித்து, பொய்களை அனுபவித்து, மாயைகளை அனுபவித்து, பெண் மோகம், பெண் இச்சை, இன்னும் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான இச்சைகள், பொருளாசைகள், தற்புகழ்ச்சி, பெருமை, மற்றவர்களை அழித்து தான் முன்னேறுவது, மற்ற குடும்பங்களை பிரிப்பது, தான் ஒருவனே உயர்ந்தவன் என்று அகங்காரம் கொள்வது போன்ற அத்தனை தீய எண்ணங்களையும் தீய செயல்களையும் உருவாக்கி அந்த ஜனங்களை வஞ்சித்து மோசம் போக வைக்கிற அந்த சாத்தான், அவனுடைய நோக்கமே அதுதான். சரி, இப்போ இவனுடைய முடிவு என்ன? இவனுடைய முடிவு அக்னி கடல் என்று பைபிளில் போடப்பட்டிருக்கிறது. சாத்தானுக்கும் அவனுடைய தூதர்களுக்கும் ஆயத்தம் பண்ணின அக்னி கடல் என்று போடப்பட்டிருக்கிறது. அந்த அக்னி கடலிலே முடிவிலே இந்த சாத்தானும் அவனுடைய கூட்டத்தாரும் தள்ளப்படுவார்கள். இதில் ஒரு முக்கியமான குறிப்பு இருக்குது. என்னவென்றால், உண்மையான கடவுளை நாம் வணங்காமல், அதாவது சத்தியத்தை நாம் கைக்கொண்டு வாழாமல், நம் இஷ்டத்துக்கு கண்டதே கோலம் கொண்டதே காட்சி என்று இருந்தோமானால், குடித்து வெறித்து சிற்றின்பங்களிலே ஈடுபட்டு நம்மை நாம் அறியாமல் சத்தியத்தையும் அறியாமல் மனம் போன போக்கிலே வாழ்ந்து சீர்கெட்டு இருந்தோமானால், அதற்கு பிற்பாடு நம்முடைய ஆன்மா நரகத்தில் தள்ளப்பட்டு நியாய தீர்ப்புக்கு பின்பாக சாத்தானுக்கு அவனை சார்ந்தவர்களுக்கும் ஏற்படுத்தப்பட்ட அக்னி கடலில் தள்ளப்படுவார்கள். அதாவது மனிதர்களும் தான் அந்த அக்னி கடலில் தள்ளப்படுவார்கள். ஆனால் அக்னி கடல் உருவாக்கப்பட்டது மனிதர்களுக்காக அல்ல, அது சாத்தானுக்கும் அவனை சார்ந்த தேவதூதர்களுக்கும் நித்திய நித்திய காலமாக அழிவுக்குரிய ஒரு இடம் அது. அங்கே வேதனை இருந்து கொண்டே இருக்கும், அலறுதல் இருந்து கொண்டே இருக்கும். அந்த இடத்திலே மனிதர்கள் போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான் ஜீசஸ் கிரைஸ்ட் இந்த உலகத்திலே வந்து அவரை பின்பற்றுகிற ஜனங்களை விடுதலை செய்து, எதிலிருந்து? சாத்தானுடைய மாய கட்டுகளிலிருந்து, தந்திரங்களிலிருந்து, பொய்களிலிருந்து, மனக்குழப்பங்களிலிருந்து விடுதலை செய்து சத்தியத்தின் பாதையை நமக்கு காட்டுகிறவராக அவர் இருக்கிறார். அதனால் தான் இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அந்த சத்தியத்தை யார் யாரெல்லாம் மனதார பின்பற்றுகிறார்களோ அவர்கள் மோட்சத்தை அடைவார்கள். சத்தியத்தை சிந்தியாமல் இந்த உலகமே போதும், உலக சிற்றின்பங்களே போதும் என்று வாழ்கிறவர்கள் நரகத்துக்கு பாத்திரவான்களாக, அக்னி கடலுக்கு பாத்திரவான்களாக இருக்கிறார்கள் என்பதாக வேதத்தில் எழுதப்பட்டுள்ளது. ஸோ சாத்தானுடைய வரலாறு இதுதான். சாத்தான் ஆரம்பத்திலே ஒரு தேவதூதனாக இருந்தான். அவன் பெயர் லூசிபர். அவன் ஒரு கூட்டத்தையும் உருவாக்கி மிகவும் வல்லமை உள்ளவனாக இருந்தான். அவன் காப்பாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட கேருப். ஆனாலும் அவன் தன்னுடைய மனதிலே பெருமை கொண்டு, தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, பெருமை உள்ளவர்களுக்கு தேவனை எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். இயேசு கிறிஸ்து தாழ்மை உள்ளவராக வெளிப்பட்டார். என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி, நான் சாந்தமும் மன தாழ்மையுமா இருக்கிறேன் என்று சொன்னார். அந்த தாழ்மையை நாம் தரித்து கொள்ள வேண்டும். சாத்தான் பெருமை உள்ளவனாக இருந்தபடியினால் அங்கே இருந்து பரலோகத்திலிருந்து தள்ளப்பட்டு வானத்திலே தனக்கென்று ஒரு இடத்தை தக்க வைத்து கொண்டு ஒரு கூட்டத்தையும் வைத்து கொண்டு உலகத்தில் இருக்கிற ஜனங்களை வஞ்சித்து கொண்டு வருவதாக வேதம் சொல்லுகிறது. முடிவிலே அவனுக்கு அக்னி கடல் வைக்கப்பட்டிருக்கிறது. அது நித்திய நித்திய காலமாக முடிவற்ற ஒரு அழிவு அவனுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்பதாக வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சகோதரர்களே, இதில் என்னுடைய ஒரு தாழ்மையான என்னுடைய ஒரு சில கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். என்னவென்றால், அதாவது சாத்தான் என்று சொல்லக்கூடியது முதலாவது நம்முடைய தீய எண்ணங்கள், தீய குணங்கள், நாம் தவறான பாதையில் செல்லக்கூடிய விஷயங்கள் தான் சாத்தான். அதை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். அதையெல்லாம் நாம் விட்டு மனம் திரும்பி சத்தியத்தை கைக்கொண்டு ஒரு எளிமையான வாழ்க்கை, ஒரு உண்மையுள்ள வாழ்க்கை, ஒரு அன்பு நிறைந்த வாழ்க்கை, கருணை நிறைந்த வாழ்க்கை, தாழ்மை நிறைந்த வாழ்க்கை, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து, ஒருவருக்கொருவர் பலவீனத்தை தாங்கி, ஒருவரை ஒருவருக்கு உதவி செய்து, எல்லோரும் ஐக்கியத்தோடு மத வேற்றுமை இல்லாமல், கடவுள் வேற்றுமை இல்லாமல், வேதம் கொண்டு குறித்ததான தர்க்கங்கள் எல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு நாம் உண்மையாகவே ஒரே குடும்பம், உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் ஒரே குடும்பம் என்று நாம் அதை நம்பி அப்படியாக நாம் திறந்த மனதோடு, ஒரு தூய மனதோடு வாழ்வோமானால் நிச்சயமாக கடவுள் நமக்கு எல்லாவற்றுக்கும் உதவி செய்வார். இதுதான் நான் தெரிந்து கொண்ட மேலான சத்தியம். நன்றி.